வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது POWER FINANCE CORPORATION. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்க வந்து ஒரு டிவிடெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு. ரெண்டு ரூபா அஞ்சு பைசா ஒரு ஷேருக்கு கொடுக்குறாங்க. எக்ஸ் டேட் வந்து பதிமூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இப்போ நம்ம வேல்யூஷனுக்குள்ள போகலாம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ரிஸ்கி வேல்யூங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Low financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மொமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா ஐநூத்தி இருபத்தி ஒன்பதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல நானூத்தி பதினொன்னுன்னு இருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய வேல்யூவேஷன் செக் பண்ணும்போது இப்போ இருக்கக்கூடிய பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி, இது வந்து ஓவர் வேல்யூவேஷன் அப்படின்னு காட்டிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய இவங்களுடைய ஃபினான்ஷியல் இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ். இப்போ நம்ம ரெண்டு விதமாக இதில் வந்து நம்ம ப்ரைஸை கால்குலேட் பண்ணலாம். ஒன்று வந்து இந்த இபிஎஸ் சாரி டெப்ட் டு ஈக்விட்டியும் புக் வேல்யூ இது ரெண்டுத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். அப்படி அட்ஜஸ்ட் பண்ணோம்னா இப்போ புக் வேல்யூ கிட்டத்தட்ட நானூறு ரூபாய் கிட்ட வந்திருக்கு. இது வந்து எட்டு ரூபான்னு நம்ம வச்சா கூட ஐம்பது ரூபா நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். அப்படி போட்டாலும் நமக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய ஆக்சுவல் புக் வேல்யூ போட்டாலும் ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் இப்போ ப்ரைஸ் மூவ்மெண்ட் எல்லாமே ஆக்சுவல் புக் வேல்யூக்கு போய்கிட்டு இருக்கோ அப்படிங்கிறது என்னுடைய பார்வையாக இருக்கு. பிஏ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ட்ரெண்ட் லைனில் வந்து ஆனுவல் ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் ஆகல, குவார்டர்லி மாத்திரம் தான் அப்டேட் ஆயிருக்கு. அதனால நம்ம குவார்டர்லி மாத்திரமே ரெஃபரன்ஸ் எடுத்துக்குவோம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பன்னெண்டு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி ரெவென்யூ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இருபத்தி ஒன்று புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ இவங்களும் வந்து நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான் நிறைய கடன் கொடுப்பாங்க. தென் இப்போ வந்து கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது ஒரு மூணாயிரம் கோடி ரூபாய் இவங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு ரெவென்யூவா. அதே மாதிரி பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஒரு ரூபா நாற்பது பைசா, ஒரு ரூபா நாற்பது பைசா கூடி பத்தொன்பது ரூபா பத்து பைசான் இருக்கு. அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரூபா கூடி அறுபத்தி ஒன்பது ரூபா எழுபது பைசான் இருக்கு. இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை தான் இப்போ வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு ஆறு குவார்டர் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே இருக்கு. இப்படியே இந்த ட்ரெண்டு வந்து இவங்களுக்கு வந்து சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னு சொன்னால் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி எழுபத்தி மூணு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி எண்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
இங்கே எஃப்ஐஎஸ் வந்து ரெண்டு குவார்ட்டரா பை பண்ணியிருக்காங்க, இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எம்எஃப் வந்து ரெண்டு குவார்ட்டரா இது வந்து டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எம்எஃப் நாலு குவார்ட்டரா டிக்ரீஸ் பண்ணி வச்சுட்டு வராங்க. நாலு குவார்டர்ல அதுக்கு முன்னாடி கூட ரெண்டு குவார்டர் எடுத்திருக்கிறாங்க, நடுவில் ஒரு குவார்டர் மாத்திரம் தான் எடுத்து கிட்டத்தட்ட கண்டினியூஸா எஃப்ஐஎஸ் வந்து அவங்க சாரி எம்எஃப் வந்து தன்னுடைய ஹோல்டிங்ல கொஞ்சம் டிக்ரீஸ் கூடவே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியுது. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டோம். நம்ம இங்கே கவனிக்க வேண்டியது புக் ஃபைவ் புக் ப்ரைஸ் வந்து நானூற்றி ஆறுன்னு நம்ம எடுத்திருக்கிறோம். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி அந்த எட்டு புள்ளி அஞ்சு நம்ம வந்து பிரேக் இது வந்து எஃபெக்ட் கொடுத்தோம்னா எட்டுன்னு வச்சுக்கலாம். எட்டுன்னு வச்சுக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட ஐம்பது ரூபான்னு நம்ம போடலாம். ஐம்பது ரூபான்னு போட்டோம்னாக்க ப்ரைஸ் வந்து அப்பவும் நமக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும். இங்கே நமக்கு வந்து இந்த புக் வேல்யூக்கே இது போகிறதுனால நான் அப்படி எடுத்துக்கிட்டேன். இப்போ நமக்கு வந்து ஃபேர் ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எழுநூத்தி தொண்ணூற்றி ஏழுன்னு இருக்கு. கரண்ட் ப்ரைஸ் நானூற்றி பதினொன்னுன்னு இருக்கு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ புள்ளி அஞ்சு இருக்கு. இது நமக்கு அட்வான்டேஜ் தான். ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் அட்வான்டேஜ் தான். பிபிக்கு மாத்திரம் நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு. எட்டு வரும் பிபி, நம்ம ஐம்பதுன்னு போட்டோம்னா எட்டு வரும் பிபி. அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஆஸ் it is நம்ம வந்து அந்த டெப்டை கன்சிடர் பண்ணாமல் ஆஸ் it is போட்டோம்னாக்க பிஇக்கு வந்து அட்வான்டேஜ் தான் இருக்கு. இப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம்னு நம்ம பார்க்கும்போது அறுபத்தி ஒன்பது புள்ளி எழுபதுன்னு இருக்கு. இதோட ஆவரேஜ் நம்ம பார்க்கும்போது பதினேழு புள்ளி நாற்பத்தி ஒன்று. இது மூணு பர்சன்ட் தான் இன்க்ரீஸ் ஆகுது. ஏன்னா எக்ஸிட் ஆக போகிறது பதினாறு புள்ளி எட்டு, அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது பைசா தான் இன்க்ரீஸ் ஆகுது. அதே மாதிரி கியூ ஃபோரை காட்டிலும் இது கம்மியாக இருக்குது, கிட்டத்தட்ட எட்டு பர்சன்ட் கம்மியாக இருக்குது. கியூ த்ரீ கியூ ஃபோரில் வரும்போது எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் ஓவராலாக நம்ம பார்க்கும்போது ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸ் தான் வருது. அடுத்த குவார்ட்டருக்கு ஆக்சுவல் பெர்ஃபார்மன்சஸ் நல்லா பண்ணினா அப்படின்னு சொன்னாக்க இது மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த ஆவரேஜ் எக்ஸ்பென்சஸே எடுத்தா கூட அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணும். அடுத்த குவார்ட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட்டு பத்தொம்போதுக்கும் மேலே எடுத்து கொண்டு போகும்போது மாத்திரம்தான் அது வந்து நமக்கு ஒரு மேலே ஒரு அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான ஒரு சப்போர்ட்டிவ் பாயிண்டாக இருக்கும். அது வரைக்கும் இது கொஞ்சம் கன்சாலிடேஷன் ஃபேஸாகவோ இல்லாட்டி சைடு வேஸோ போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்படி இதோட இபிஎஸ் அதுலேருந்து வரக்கூடிய எஸ்டிமேஷன் தென் சப்சிக்வெண்ட் ப்ரொஜெக்ஷன்ஸ் அதை நம்ம பார்க்கும்போது இப்போ வந்து நானூற்றி பதினொன்று இருக்கிறான். இதனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நூற்றி நாற்பத்தி ஆறுலேருந்து நானூற்றி அறுபத்தி ஒன்று. நானூற்றி அறுபத்தி ஒன்று உடைக்கும் போது ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு, ஐநூற்றி அறுபது, அறுநூத்தி இருபத்தொம்போது அப்படின்னு சொல்றது பெரிஷ் ட்ரெண்டோடைய பார்டர் வரைக்கும் வந்துடுது. நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் வந்து நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கிறோம். மார்க் பண்ணியிருக்கிறதுல நான் S four, S three, S two வரைக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். சப்போஸ் இவன் வந்து சொதப்பின ரிசல்ட்டில் சொதப்பினா எஸ் ஃபோருக்கு கீழே என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்கான ரெண்டு இது எடுத்துக்கிட்டோம். இந்த ரெண்டு வேல்யூல வந்து இது வந்து நமக்கு மிட் பாயிண்டோட வேல்யூ கிடைச்சிரும். இந்த நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு அண்ட் இரநூறுங்கிறது எதை பேஸ் பண்ணி எடுக்கிறேன்னா நான் இது ஐம்பதுன்னு போட்டு எடுக்கக்கூடியது. ஐம்பதுக்கு கால்குலேட் ஆச்சு அப்படின்னு சொன்னா இது அட்ஜஸ்ட் ஆகுது, கீழே வரைக்கும் அட்ஜஸ்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போதைக்கு நம்ம இதுல இருக்கிறதே நம்ம பார்ப்போம். இவன் வந்து இந்த மிட் பாயிண்ட் இந்த எஸ் ஃபோர் கீழே இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்துட்டு இவன் இப்போ இந்த இந்த சைடு வேஸ்க்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறான். எஸ் ஃபோர் நானூத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து நானூத்தி முப்பத்தி மூணு, எஸ் த்ரீ அறுநூத்தி பதினெட்டுலேருந்து அறுநூத்தி இருபத்தி ஒன்பது, எஸ் டூ எண்ணூத்தி அறுபத்தி மூணுலேருந்து எண்ணூத்தி எழுபத்தி அஞ்சு. ஸோ இப்போ இவன் நல்ல ரிசல்ட் கொடுக்குறான். ஏற்கனவே இருக்கிறது ஆல் ஆல்ரெடி வந்து இபிஎஸ் பிரேக் பண்ணிட்டு தான் இருக்கிறான். அது வந்து அதே மாதிரியே இன்னும் கொஞ்சம் நல்லா கொடுத்தா நல்லா ஏத்துனாங்க அப்படின்னு சொன்னாக்க எஸ் த்ரீயை உடைக்கும் போது எஸ் டூ வரைக்குமான வாய்ப்பு இருக்கு. இப்போ நம்ம இங்கே கவனிக்க வேண்டியது எஸ் த்ரீல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது ரூபாய்க்கு முன்னாடி லோ பாயிண்ட்டுக்கு ஒரு முப்பது ரூபாய்க்கு முன்னாடி ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்திருக்கிறான். அதே மாதிரியே நம்ம இங்கே முப்பது ரூபாய்க்கு முன்னாடி உஷாராயிரணும். எண்ணூத்தி முப்பதுங்கிற ரேஞ்ச் வரும்போதே உஷாராயிரணும். இல்லாட்டி மிட் பாயிண்ட் போட்டுக்கணும். அறுநூத்தி இருபத்தி ஒன்பதுக்கும் எண்ணூத்தி அறுபத்தி மூணுக்கும் ஒரு மிட் பாயிண்ட் போட்டு வச்சுட்டு நம்ம வாட்ச் பண்ணிட்டு இருந்தோம்னா சரியா வரும். மாறா ரிசல்ட்ல சொதப்பினா புக் வேல்யூ வந்து டெப்ட் டு ஈக்விட்டியோட அட்ஜஸ்ட் பண்ணின வேல்யூக்கு தான் இவன் வந்து ப்ரைஸை வந்து அட்ஜஸ்ட் பண்றான் அப்படின்னு சொன்னாக்க இது வந்து நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு டு இரநூறுல வரைக்கும் இறங்கினா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனா இப்போ வரைக்கும் அந்த த்ரெட் வந்து நமக்கு இல்லை அப்படிங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.